சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ட்ரம்பின் காசா திட்டத்தை விமர்சித்ததற்காக இஸ்ரேலின் உளவுத்துறை தலைவர் வைக்கப்பட்ட செக் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ட்ரம்பினுடைய காசா திட்டத்தை விமர்சித்ததற்காக இஸ்ரேலின் உளவுத்துறை தலைவர் கண்டிக்கப்படுவார் என இஸ்ரேல் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராணுவ புலனாய்வு இயக்குநரகத்தின் தலைவர் ஸ்லோமி பைண்டர் காசாவை கைப்பற்றுகின்ற ட்ரம்பினுடைய திட்டங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் வன்முறையை அதிகரிக்கும் என்று எச்சரித்ததை அடுத்து இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் இஸ்ரேலிய ராணுவ தலைவர் ஹெர்சி ஹலேவிக்கு அவரை கண்டிக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பினுடைய காசா தொடர்பான முக்கியமான திட்டத்திற்கு எதிராகவும் அரசியல் பிரிவுகளினுடைய உத்தரவுகளுக்கு எதிராகவும் பேசுவார்கள் என்பது யதார்த்தம் அல்ல என்று Haaretz the Times of Israel செய்தித்தாள் மேற்கோள் காட்டியிருக்கின்ற ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். உலகின் பல்வேறு இடங்களுக்கு செல்ல ஆர்வமுள்ள காசா குடியிருப்பாளர்கள் தாமாக முன்வந்து வெளியேறுவதற்கான திட்டத்தை முன்னெடுக்க ராணுவத்திற்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன். அதைத்தான் ராணுவம் செய்ய வேண்டும், நிச்சயமாக அதையே செய்யும் அப்படின்னு சொல்லியும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். திடீர் பெயர் மாற்றம் ஜொமாட்டோ நிறுவனம் எடுத்த அதிரடி முடிவு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உலக புகழ்பெற்ற ஜொமாட்டோ நிறுவனம் தன்னுடைய பெயரை ஜொமாட்டோ லிட் என்பதில் இருந்து எட்டர்னல் லிட் என மாற்றுவதாக அறிவித்திருக்கிறது. ஆன்லைன் மூலம் உணவு டெலிவரி செய்கின்ற நிறுவனங்களுக்கு மத்தியில் பிரபலமாக அறியப்படுகின்ற நிறுவனங்களாக ஜொமாட்டோ, ஸ்விக்கி நிறுவனங்கள் இருக்கின்றன. அதில் ஜொமாட்டோ நிறுவனம் இந்த திடீர் பெயர் மாற்றத்தை அறிவித்திருக்கிறது. குறித்த பெயர் மாற்றத்திற்கு ஜொமாட்டோ நிறுவனத்தின் இயக்குநர்கள் குழுவும் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். நிறுவனத்தின் வாரியம் பெயர் மாற்றத்திற்கு ஒப்புதல் அளித்திருந்தாலும் இப்போது முறையாக பெயரை மாற்றுவதற்கு பங்குதாரர்களின் ஒப்புதல் தேவைப்படும். எனவே இது குறித்து ஜொமாட்டோ நிறுவனத்தின் CEO Deepinder Goyal நிறுவனத்தின் பங்குதாரர்களுக்கு கோரிக்கை வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தீபிந்தர் கோயல் கூறியிருப்பதாவது, பெயர் மாற்றத்தை நிர்வாக குழு இன்று அங்கீகரித்திருக்கிறது. எனவே எங்கள் பங்குதாரர்களுக்கும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பெயர் மாற்றம் அங்கீகரிக்கப்பட்டதும் நிறுவனத்தின் இணையதளம் Zomato.com என்பதில் இருந்து eternal.com என மாறும் என்றும், அதே போல பங்கு குறியீட்டிலும் ஜொமேட்டோ என்பது எட்டர்னல் என மாறும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் எட்டர்னல் கீழ் ஜொமேட்டோ, பிளிங்கிட், டிஸ்ட்ரிக்ட் மற்றும் ஹைப்பர்பூர் ஆகியவை அடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிறுவனத்தின் பெயர் மட்டுமே மாற்றப்பட்டுள்ளதாகவும் செயலி பெயரில் மாற்றம் செய்யப்படவில்லை என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. திடீரென சிவப்பு நிறமாக மாறிய நீர்நிலை அதிர்ச்சியில் ஆய்வாளர்கள் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. அர்ஜென்டினாவின் தலைநகர் பியூனஸ் அயர்ஸின் புறநகர் பகுதியில் இருக்கின்ற ஒரு கால்வாய் ஒன்று திடீரென சிவப்பு நிறமாக மாறியிருக்கிறது. குறித்த இந்த மாற்றமானது நேற்றிலிருந்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி குறித்த கால்வாயில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றத்தால் அப்பகுதியினர் கடும் அச்சத்தில் இருப்பதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அந்த நாட்டு ஊடக அறிக்கைகளின்படி ரசாயன கலவைகள் ஏதேனும் கொட்டப்பட்டதாலோ அல்லது அருகில் இருக்கின்ற கிடங்கில் இருந்து ரசாயன கழிவுகள் கொட்டப்பட்டதாலோ இந்த நிறமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் குறித்த நிறமாற்றத்திற்கான காரணத்தை கண்டறிய கால்வாயிலிருந்து நீர் மாதிரிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பியூனஸ் தலைநகரின் மையத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற தோல் பதப்படுத்தும் மற்றும் ஆடை தொழிற்சாலைகள் நிறைந்த ஒரு பகுதி வழியாக செல்கின்ற இந்த கால்வாயில் பல உள்ளூர் நிறுவனங்கள் நச்சுக்கழிவுகளை அப்புறப்படுத்துவதாக அந்த பகுதி குடியிருப்பாளர்கள் கூறியிருக்கிறார்கள். அத்துடன் தற்போது தொண்டையில் எரிச்சலை ஏற்படுத்தும் அமில வாசனையுடனேயே காணப்படுவதாகவும் அந்த பகுதியினர் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் கால்வாயின் இத்தகைய மாற்றம் இயற்கையானதா அல்லது ஏதேனும் ரசாயன மாற்றமா என அந்த நாட்டு ஆய்வாளர்கள் ஆராய்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்காவின் தலையில் விழுந்த பேரிடி, நடுவானில் பயணிகளுடன் காணாமல் போன அமெரிக்க விமானம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. donald trump அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வந்ததை தொடர்ந்து அமெரிக்காவில் தொடர்ச்சியாக ஏதோ ஒரு குழப்ப நிலை நிலவிக் கொண்டே இருக்கிறது. இதன்படி அமெரிக்க மாநிலமான அலஸ்காவிற்கு சொந்தமான விமானம் ஒன்று 10 பயணிகளுடன் காணாமல் போயிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி தெரிவித்திருக்கின்றன. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உனலக்லீட்டில் இருந்து நோம் நோக்கி பயணித்த விமானம் ஒன்றே இவ்வாறு காணாமல் போயிருக்கிறது. இந்த விமானத்தில் விமானி ஒருவரும் 9 பயணிகளும் பயணித்திருப்பதாக விமான நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பில் தெரிய வருகிறது. குறித்த விமானமானது உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 2:37க்கு உனலக்லீட்டிலிருந்து புறப்பட்டு கடைசியாக நொதர்ன் சவுண்ட் பகுதிக்கு மேல் பிற்பகல் 3:16க்கு தரவை அனுப்பியிருப்பதாக விமான பதிவுகள் தெரிவித்திருக்கின்றன. குறித்த இந்த நிகழ்விற்கு முன்னதாக வாஷிங்டன் டிசியில் ஒரு ராணுவ விமானமும் ஒரு ஜெட் விமானமும் நடுவானில் மோதியதில் 67 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்காவில் ஏற்பட்ட விமான விபத்துகளுக்கு அமெரிக்க விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களால் பயன்படுத்தப்படுகின்ற காலாவதியான கணினி அமைப்புகளே காரணம் என்று donald trump புதிய காரணம் ஒன்றை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் பழைய கணினி அமைப்புகளை மாற்றி கட்டுப்பாட்டு கோபுரங்களில் சிறந்த கணினிமயமாக்கப்பட்ட அமைப்புகள் பொருத்தப்படும் என்றும் donald trump அறிவித்திருக்கிறார். அத்துடன் முன்பு புதிய கணினி அமைப்புகளில் முதலீடு செய்வதற்கு பதிலாக இதுவரை பழைய கணினி அமைப்புகளை புதுப்பிப்பதற்கே முதலீடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்கிறார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. lebanon மீது இஸ்ரேலானது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலானதை தொடர்ந்து இரு தரப்பிலுமே பிணை கைதிகள் பரிமாற்றம் நடந்தது. அதற்கு முன்பாகவே ஹமாஸுக்கு உதவும் Hezbollah அமைப்புடனும் israel கடந்த ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டது. போர் நிறுத்தம் அமுலில் இருக்கின்ற நிலையில் lebanon இல் உள்ள Hezbollah வின் 2 ஆயுத கிடங்குகளில் israel தாக்குதல் நடத்தியிருக்கிறது. lebanon இன் எல்லைக்கு உட்பட்ட 2 ஆயுத கிடங்குகளில் Hezbollah வுக்கு சொந்தமான ஆயுதங்கள் இருப்பதாக israel கூறியிருக்கிறது. இதனால் அவற்றை துல்லியமாக தாக்கியதாக அந்த நாட்டு ராணுவம் சமூக வலைதளங்களில் தெரிவித்திருக்கிறது. எனினும் இந்த விவகாரத்தில் இருதரப்பும் மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக காசாவில் குவிந்து கிடக்கும் எண்ணெய் மற்றும் எரிவாயு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ட்ரம்ப் gaza பகுதியை கைப்பற்றப் போவதாக தொடர்ந்து கூறி வருகின்ற நிலையில் அதற்கு பின்னணியில் இருக்கின்ற காரணம் குறித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஐக்கிய நாடுகள் அமைப்பின் கூற்றுப்படி காசாவில் ஆக்கிரமிக்கப்பட்ட palastine பிராந்தியங்களில் அறியப்படாத அளவில் எண்ணெய் மற்றும் எரிவாயு வளம் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு ஐநாவின் வர்த்தகம் மற்றும் வளர்ச்சிக்கான அமைப்பு வெளியிட்ட அறிக்கையின்படி 3 பில்லியன் பரல் அளவுக்கு எண்ணெய் வளம் அங்கு இருக்கலாம் என கருதப்படுகிறது. நிலவியலாளர்கள், இயற்கை வள பொருளாதார நிபுணர்களினுடைய கூற்றுப்படி ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி இருக்கின்ற palastine பிராந்தியத்தில் மேற்கு கரையின் சி ஏரியா மற்றும் காசாவின் மத்திய தரைக்கடல் கடற்கரை பகுதி ஆகியவை குறிப்பிடத்தக்க அளவு எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு வளப்படுக்கையின் மீது அமைந்திருக்கிறது என்று அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கிறது. மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கின்ற லாவண்ட் படுக்கையில் கண்டறியப்பட்டிருக்கின்ற புதிய எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு படுகைகளை சுட்டிக்காட்டும் அந்த அறிக்கை 2017ஆம் ஆண்டு விலை நிலவரப்படி 453 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள 122 டிரில்லியன் கன அடி அளவுக்கான இயற்கை எரிவாயு மற்றும் 71 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான 1.7 பில்லியன் பரல் எண்ணெய் வளம் இருக்கலாம் என கூறுகிறது. இந்த நிலையில் ட்ரம்பினுடைய gaza தொடர்பான பரிந்துரைகள் எண்ணெய் மற்றும் எரிவாயு வளத்தை எடுப்பது தொடர்பானதாக இருக்கலாம் என்று சில நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். இருப்பினும் மற்றவர்களினுடைய கூற்றுப்படி gaza மீதான அவரது விருப்பங்களுக்கு பொருளாதாரத்தை காட்டிலும் அரசியல் காரணங்களே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.